சினிமால சம்பாரிச்சது பத்தாதுன்னு அரசியல்ல முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசையில கட்சி ஆரம்பிச்சு வந்தாரு விஜய். அப்படி ஆசையோடு வந்த விஜய அரசியல்ல கோழையாக்கி அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க தமிழக மக்கள். இதுல ரொம்ப முக்கியமா விஜயோட அரசியல் கனவுக்கு முடிவுரை எழுதின ரெண்டு பேர் ரொம்ப முக்கியமான ஆளு. ஒன்னு சாட்டை துரைமுருகன், இன்னொன்னு இடும்பாவனம் கார்த்திக். அண்ணன் சீமான் விஜய தம்பி தம்பின்னு தாங்கின வரைக்கும் ரெண்டு பேரும் பொறுமையா இருந்தாங்க. என்னைக்கு விஜய் தான் கட்சி ஆரம்பிச்ச மொத மேடையிலேயே திராவிடம் எனக்கு இன்னொரு கண்ணுன்னு சொன்ன உடனே சீமானுக்கு வெறியே வந்துச்சு. ஏன்டா அந்த திராவிடத்தை ஒழிக்கிறதுக்காக பதினஞ்சு வருஷமா நான் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ பழையபடிக்கு அதை காப்பாத்த வரியா, இந்த திராவிடத்தை திரும்ப மேல தூக்கிட்டு வரியான்னு அடிச்சு பொழக்க ஆரம்பிச்சாரு சீமான். அண்ணே ஆரம்பிச்சாரு, தம்பிக மொத்தத்தையும் முடிச்சு விட்டாங்க. அதுவும் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு சாட்டை துரைமுருகன் அவர் வச்சு நடத்துற சாட்டை யூடியூப் சேனல்ல ஏறக்குறைய ஐம்பது வீடியோ போட்டிருக்கிறாரு விஜயை எதிர்த்து. அதுவும் ஒவ்வொரு வீடியோவும் லட்சக்கணக்கில் வியூஸ் போயிருக்குது. நிச்சயமா விஜயோட அரசியல் வாழ்க்கையனோட சரிவுக்கு சாட்டையினுடைய ஒவ்வொரு காணொலிகளும் காரணம். சோசியல் மீடியால சாட்டை துரைமுருகன் போட்டு பொழக்கிறாருன்னா தொலைக்காட்சி ஊடகங்கள்ல இடும்பாவனம் கார்த்திக்கு. தொலைக்காட்சி ஊடகங்கள் நடத்துற விவாத நிகழ்ச்சியில தவெக ஆதரவா யாரு பேசினாலும் சரி அவங்கள கிழிச்சு தொங்க விட்டுட்டாரு இடும்பாவனம் கார்த்திக்கு. ஐம்பது வருஷமா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற திமுக கும்பலே நாம் தமிழர் வைக்கிற கேள்விக்கு பதில் சொல்ல திணறுவாங்க. இவங்க நேத்து வந்த தற்குறி பயலுக, இவங்க பதில் தெரியாம திணறாங்க. இதனாலேயே விஜய் ரசிகர்களுக்கு அந்த முட்டாள் தற்குறி கூட்டத்துக்கு இந்த ரெண்டு பேர் மேல பயங்கர வன்மம். கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம அவதூற கையில எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆளை முன்னாடி இடும்பாவனம் கார்த்திக்கும் சாட்டை துரைமுருகனும் எடுத்த போட்டோவை டாஸ்மாக்கு முன்னாடி ரெண்டு பேரும் நிக்கிறாங்க பாருங்கன்னு எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தியேட்டர்ல திமுக ஆதரவு யூடியூபர்ஸோட சேர்ந்து இங்க பாருங்க சாட்டையும் இடும்பாவனம் படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் கூட்டுன்னு அருத பழசான புகைப்படம் அதை கொண்டு வந்து இப்ப பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது என்னது காந்தி செத்துட்டாரா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. இதுக்கான விளக்கத்தையும் இடும்பாவனம் கார்த்திக் வெளியிட்டு இருக்கிறாரு.
கூசா முனுசாமி வீரப்பன் ஐயா வீரப்பன் குறித்தான ஆவணப்பட தொடர் அந்த திரையிடலுக்கு வந்து கூப்பிட்டாங்க. அண்ணன் துரைமுருகனையும் என்னையும் கூப்பிட்டாங்க. அப்ப நீங்க அந்த இருக்கையில போய் உட்காருங்க அப்படின்னு கையா கட்டுறாங்க. அங்க உட்கார போனா இந்த திமுக ஆதரவு யூடியூபர்ஸ் எங்களுக்கு வந்து அங்க போய் உட்காரத்துல வந்து ஒரு அசௌகரியம், உட்கார பிடிக்கல. ஆனா நாம நகர்ந்து போயிட்டோம்னா ஏதோ பயந்துகிட்டு போயிட்டது போல ஒரு தோட்டம் வந்துக்கிறதால சரி பரவாயில்ல சகிச்சுட்டு உட்காந்துருவோம் அப்படின்ட்டு சகிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டோம். அரசியலடா என்னைக்கு நீங்க விளங்கவே மாட்டேங்கிற. எதுக்கு இவ்வளவு கதற, எதுக்கு இவ்வளவு பதற, எதுக்கு? ஏன்னா அவ்வளவு அடி வாங்குற. தமிழக வெற்றி கழகமா தற்குறிகள் வெற்றி கழகமான்னு தெரியல.
சாட்டை துரைமுருகன் சொல்றாரு, நான் இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஏன் கத்துற அப்படிங்கிறாரு.
சீமான் என்னன்னா சிவதாண்டத்தை பார்த்துருப்பீங்க, சீமான் தாண்டவத்தை இந்த தேர்தலில் பார்ப்பீங்கிறாரு. சாட்டை துரைமுருகன் என்னன்னா விஜய்க்கு எதிரான என்னுடைய ருத்ர தாண்டவத்தை பார்ப்பீங்க அப்படிங்கிறாரு.
அந்த
பைத்தியக்காரன் இதுன்னு சொல்றதுக்கு பதிலா ஓட்ட நீங்க தருமபுரிக்கு போயிட்டு யார்ட்ட அனுமதி வாங்குனீங்க?
இல்ல, நான் சாதாரண ஆள், விஜய் சாதாரண ஆளா?
விஜய் புடிங்கியா பெரிய புடிங்கியான்னு கேக்குறேன். என்ன பெரிய இது இல்லைன்னா மட்டும் அறுத்து அப்படியே தள்ளி வரலாற கொட்டிடுவாரு.
கண்டிஷன் போட்டாங்க.
ஒரு மணி நேரம் பேசுங்க விஜய் அப்படின்னு. இந்த பனையூர் வீட்டு வாசல் தினமும் பத்தாயிரம் பேர் காத்து கிடக்குறாங்களா? தலைவா வா, தலைமை ஏற்க வா அப்படின்னு காத்து கிடக்குறாங்களா?
அது நீங்க தீர்மானிக்க முடியாது, மக்கள் தீர்மானிப்பாங்கல்ல.
நாங்க தீர்மானிப்போம், நாங்க தீர்மானிப்போம்.
ஆ? எப்படி இப்படியே தினந்தோறும் ஆ.
நாங்களும் மக்கள்ல ஒருத்தன் தானே. இவருடைய முகத்திரையை கிழிச்சு கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய எங்களுடைய வேலை இல்லை. இனிமேதான் விஜய் அவர்களை பேசவே நான் ஆரம்பிக்க போறேன். எங்க ஆட்டம் ரொம்ப வேற மாதிரி இருக்கும், ருத்ர தண்டவமா இருக்கும்.
அடிக்கிற அடியில விஜய் அரசியலை விட்டே ஓடணும் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் ஒரு முடிவோட தான் இருக்கிறார் போல. இந்த டிவிகேயினுடைய தற்குறிகள் என்ன பண்றாங்கன்னா, யார் விமர்சனம் வச்சாலும் சரி, ஒரு கேள்வி கேட்டாலும் சரி, அதுக்கு பதில் சொல்ல வக்கில்லாம அவங்கள கன்வின்சிங் பண்ணாம அவதூற பரப்புறாங்க. அவங்களுக்கு எதிரான ஒரு ஆபாச வார்த்தையை போடுறாங்க. இவங்க ஆரோக்கியமான அரசியல் செய்ய வந்தவங்க இல்லை, இவங்க ஆபாச அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்போ நாம் தமிழர் கட்சி இருக்காங்க இருக்குன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு யாரும் செவ்வாய் கிரகத்துல இருந்தோ இல்லை வேற எங்கிருந்து வானத்திலேருந்து புதுசாக வாக்காளர்கள் குதிக்க போறது இல்லை. ஏற்கனவே இருக்கிறவன் தான் நமக்கு ஓட்டு போட போறான். அவன் இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டிருப்பான்? ஒன்று திமுகவுக்கு ஓட்டு போட்டிருப்பான், இல்லை அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் எதுக்காக போட்டிருப்பான். ஆனால் அவங்ககிட்ட நாம கொண்டு போய் இந்த கட்சிகள்லாம் உங்களை ஏமாத்துறாங்க, நாங்கள் உங்களுக்காக இவ்வளோ தூரம் உழைக்கிறோம், இவ்வளோ நன்மைகள் செஞ்சுருக்கிறோம், எங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அப்படின்னு நம்ம வாக்கு கேட்குறோம். அப்போ அவங்க நம்ம மேலே விமர்சனம் வைப்பாங்க. அப்படி அவங்க விமர்சனம் வைக்கும்போது அந்த விமர்சனத்துக்கு நம்ம ஒரு சரியான பதிலை சொல்லி அவங்கள கன்வின்சிங் பண்ணணும். கன்வின்சிங் பண்ணுறதாண்டா மெயின், அதுதான்டா அரசியலே. அரசியல்னா என்னன்னே தெரியாத தற்கொலைகளை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்? நடிகை ஓவியா வந்து விஜய்க்கு எதிராக சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போடுறாங்க. ஓவியா வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு முன்னாடியே ஒரு நடிகையாக எல்லாருக்கும் தெரியும். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறம் அழகையும் தாண்டி ஒரு நல்ல குணம் உள்ள ஒரு பொண்ணு அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்தாங்க. ஓவியா ஆர்மினே சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அந்த ஓவியாவை எவ்வளோக்கு எவ்வளோ தரக்குறைவாக, கேவலமாக, ஆபாசமாக, அசிங்க அசிங்கமாக திட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் போய் திட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது மொதல் ஒன்றே ஒன்று தான் சொல்லுச்சு, இந்த கரூர் விஷயத்தில் விஜயோட மேலே தான் தப்பு இருக்குது, விஜய் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தான் போட்டுச்சு. உடனே அவ்வளோ கேவலமாக பேசுவோம், அது இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏ விஜய் நீ ஒரு கோழை, என் நாய்க்கு நான் விஜய்னு பேர் வச்சிருக்கேன், அதுக்கே நான் வெக்கப்படுறேன், அந்த பேரை நான் மாற்ற போகிறேன், விஜயை அரெஸ்ட் பண்ணணும், விஜய் அரசியலுக்கே தகுதி இல்லாமல் அவன் தலைவனே கிடையாது அப்படின்னு இப்போ கேவலங்கலமாக அசிங்க அசிங்கமாக கழுவி ஊற்றுது. அதுவும் அவங்க பேசுகிற ஒவ்வொரு கெட்ட வார்த்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஓவியா ட்விட்டரில் போட்டுக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி பேசுகிறாங்கன்னு, இங்கே பாருங்கள், நீ உன் ஃபேன்ஸை நீ கண்ட்ரோல் பண்ணுறியா இல்லையா அப்படின்ட்டு அதுவும் விஜய்க்கு எச்சரிக்கை விடுது. ஆனால் விஜய் இதை பற்றி எந்த ஒரு கண்டுக்கிறதே இல்லை. ஒரு கட்டத்தில் சாட்டை துரைமுருகனுக்கு ஓவியா டேக் பண்ணி இது என்னன்னு பாருங்கன்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல, சாட்டை துரைமுருகனுக்கு டேக் பண்ணியிருக்கிறாங்க இவங்க பேசுகிற ஆபாச வார்த்தைகளை. உடனே அதை பார்த்துட்டு சாட்டை துரைமுருகனுக்கும் ஓவியாவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு இப்போ தேவையில்லாமல் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. பங்குச்சந்தை நிபுணர் பி ஆர் சுந்தர், அவர் ரொம்ப மூத்தவர், படித்தவர், அவர் வந்து ஒரு முன்னாள் ஆசிரியர், பொருளாதார நிபுணர், இன்னைக்கு சமூகத்தில் ஒரு அந்தஸ்தில் இருக்கிறவர்.
அவர் வந்து ஒரு கருத்து சொல்றாரு, விஜய் வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், என் பக்கத்து வீட்டுக்காரங்கிற அடிப்படையில் நான் அவருக்கு இதை சொல்றேன்னு ஏதோ ஒரு நாலு வார்த்தை சொல்லிட்டாரு. உடனடியாக அவரை போய் கடிக்கிறாங்க, கடிச்சு குதறாங்க. அவரை, அவர் பொண்டாட்டியை, அவர் மருமகளை, அவர் மகளைன்னு பார்க்காம அவ்வளோ ஆபாச வார்த்தைகள்.
ஆனால் இவங்களாம் வந்து ஒரு விஜயெல்லாம் வளர்த்த ம ரசிகர்கள் இல்லையா, அவங்களாம் ரொம்ப கண்ணியத்தோடு என்னுடைய குடும்ப பெண்களை பற்றி மகா கேவலமாக நாராசமாக சோஷியல் மீடியாவில் பேசுகிறாங்க. உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசுகிற, உனக்கு அறிவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மனைவி, என்னுடைய மகள், என்னுடைய மருமகள் அத்தனை பேரையும் அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. இந்த ரசிகர்கள் எப்படி இருக்கிறாங்கனாக்கா அவ்வளோ கேடு கட்டத்தனமாக பேசுகிறானுங்க. தொண்டர்கள் ஓட்டு போட்டு மட்டும் ஒரு கட்சி ஜெயிக்க முடியாது. இந்த தொண்டர்களை தாண்டி பொதுமக்கள் ஓட்டு போடணும். இந்த மாதிரி வந்து ஒரு ரொம்ப கேவலமாக வந்து பேசுறது, அது வந்து யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுனாங்கன்னா சரி அறிவெளிகள் பேசுறாங்க அப்படின்னு விட்டுட்டு போயிடலாம். ஆனா நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில்.
ஜிபி முத்து ஒரு வீடியோ போடுறாரு. அவர் வந்து ஒரு நகைச்சுவை நடிகராக இன்னைக்கு இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி சோசியல் மீடியா மூலமாக தான் வளர்ந்தவர். அவர் வந்து காட்சிப்படி மனசில் உள்ளதை அப்படியே வெளியில பேசக்கூடிய ஒரு நல்ல வெகுளியான நபர். அவர் வந்து இந்த கரூர் வாரத்தில் இந்த சின்ன சின்ன பிள்ளைங்களாம் செத்து போச்சு பார்த்தீங்களா, அதை பார்க்கவும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, எதுக்கு இந்த குழந்தைங்களாம் கூட்டு போகிறீங்க அப்படின்னு ஒரு நல்ல கருத்தை தான் சொல்கிறாரு. யாரும் இந்த மாதிரி கூட்டத்துக்கு கூட்டு போகாதீங்கன்னு சொல்கிறாரு. உடனே அவரை போட்டுக்கிட்டு எவ்வளோ பேச முடியுமோ பேசி ஒரு நகைச்சுவை நடிகர் அவரே கொதிச்சு அவங்களுக்கு பதிலடி கொடுத்துருக்கிறாரு.
அட முட்டா பயல, முட்டா பயல, உங்க அறிவு இருக்கா அறிவு இல்ல? இல்ல நான் என்னத்துல பேசுனேன்னா ஒரு உயிர் போயிருக்கு, மக்களே எல்லாம் பார்த்து இருங்க, இந்த மாதிரி கூட்டத்துல போவாங்க வாங்காங்க தான் போட்டிருக்கேன். நீ என்னெல்லாம் கமாண்டு போட்டிருக்கா? இல்ல கமாண்டு போடுற உனக்கு அறிவு இருக்கல? அறிவு இல்ல, அறிவு கிட்ட பையல. ஆ ஒரு ஒரு பிள்ளை உயிர் போச்சுல, அந்த தாய் தாப்பனுக்கு எவ்வளவு துடிக்கும் தெரியுமா நீ? அட விளங்காத பயில, விளங்காத பயில கமாண்டு போடுறான் கமாண்டு. சின்ன பிள்ளை உயிர் போயிருக்கு, எவ்வளவு வருத்தமா இருக்கு. அந்த குடும்பத்துல இழப்புக்கு மயில புடுங்கி.
அவங்க போடுற கெட்ட வார்த்தை ஃபுல்லாக எடுத்தோன்னே உங்கள் அம்மா உங்கள் ஆத்தான் தான் பேசுகிறாங்க. ஆண்கள்னாலேயே அந்த வார்த்தைகள்லாம் பார்க்க முடியல, படிக்க முடியல. இப்போ பெண்கள்லாம் அதை வந்து எப்படி இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள்லாம் பார்ப்பாங்க? இந்த தற்குறிப்பழுகை என்ன நினைக்கிறாங்க, நாம் இப்படியெல்லாம் திட்டணும்னா பயந்துக்கிட்டு உடனே விமர்சனம் பண்ணாமல் எல்லாரும் கடையை சாத்திட்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. டேய், நீங்கள் இப்படி வந்தீங்கன்னா மேற்கொண்டு தான்டா அவங்கள விமர்சனம் பண்ணுவாங்க. அதான் விஜய் இன்னும் ஆட்சிக்கே வரல. ஆனால் விஜய் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவருக்கு மேலே இப்போ ஒரு ஆன்டிக் இன்கம்பன்சி ஏற்பட்டுருச்சு. ஏ விஜய்க்கு எவன் எதிர்த்து பேசுறானோ அவனுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், விஜய் வரவே கூடாது, அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோன்னு இந்த மாதிரி ஆட்கள் இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. உன்னோட ஃபேன்ஸ் தான் விஜய், உன்னோட ஃபேன்ஸ், உன் ரசிகர்கள் தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் ஒரு நச்சு சமூகமாக உருவெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னோட ஃபேன்ஸை கட்டுப்படுத்த துப்பு இருக்கா விஜய்க்கு? அதுதான் ஆகச்சிறந்த தலைமை பண்பு. இதே இது இந்த இடத்துல சீமானா இருந்தா உடனடியாக கட்சியை விட்டு நீக்கிடுவாரு. சீமான் அடிக்கடி சொல்லுவார், இங்கே ஒரு பொம்பளை பிள்ளைங்க அரசியல் மேடைக்கு வரதே பெருசு, நம்ம கட்சியை நம்பி பிள்ளைங்க வருதுக, அந்த பெண்களை ஏதாவது நான் கேலி செஞ்சேன், கிண்டல் செஞ்சேன்னு என்கிட்ட ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அடுத்த நிமிஷமே நீயே கிளம்பி ஓடிரு, நான் கட்சியை விட்டு நீக்கணும் கூட நீ வெயிட் பண்ணாத, நீ போய்கிட்டே இரு, நீ எவனா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும் சரின்னு சீமான் பகிரங்க எச்சரிக்கை விட்டுருக்கிறாரு. மாற்று கட்சியினர் இந்த திமுக, இந்த திராவிட சொம்பு, இந்த சுந்தரவல்லி, அந்த சுந்தரவல்லியை அசிங்க அசிங்கமா நாம் தமிழரை விமர்சனம் பண்ணும்போது பதிலுக்கு தம்பிமாருக்கு விமர்சனம் பண்ணிட்டாங்க. சுந்தரவல்லி போய் சீமான்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுது. ஒரு பொது இடத்துல பார்க்கும்போது உங்க தம்பிங்கெல்லாம் என்ன இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்க, யாரு பேசுறான்னு சொல்லுங்க, நான் இப்ப விரட்டி விடுறேன் அப்படிங்கிறாரு. அப்ப கூட கூப்பிட்டு திட்டும்போது இல்லைனே அது வந்து நம்ம கட்சி, ஏ அண்ணன் பேசுனாலும் அது அண்ணனைத்தானடா பேசுச்சு, நீ எதுக்குடா பதிலுக்கு பேசுற? பெண்கள்னா அது எந்த கட்சியை சேர்ந்தாலும் பெண்கள் பெண்கள் தானடா, இப்படிலாம் பேசலாமான்னு கண்டிச்சவர் சீமான். அந்த ஆளுமை இருக்குதா? தன் ரசிகர்களை தன் தொண்டர்களை கட்டுப்படுத்துற வக்கு இருக்கா விஜய்க்கு? அப்புறம் நீ அரசியலுக்கு வா. எதையுமே செய்யாத விஜய் இந்த கரூர் விவகாரத்துக்கு பிறகாக வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்துனவர் தான். இருபத்தஞ்சி இருபத்தாறு நாள் ஆகிப்போச்சு, இன்னைக்கு வரைக்கும் வெளியில வரல. உள்ள உயிரோடு இருக்கானா செத்தானான்னு கூட நமக்கு தெரியல. ஒருவேளை விஜய் வீட்டுக்குள்ளேயே ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாரா அப்படின்னு நமக்கு தெரியல. எங்க திரும்பினாலும் எந்த யூடியூப் பக்கத்துக்கு போனாலும் ஃபேஸ்புக்கு ட்விட்டரு எங்க ரோட்டில் நின்று டீ கடையில் நின்று பேசினா கூட டிவிகே கட்சிக்காரனை கழிவுகளையும் ஊத்துறாங்க, விஜயை காரி துப்புறாங்க. ஒட்டுமொத்த தமிழகமும் செருப்பால் அடிக்குது இன்னைக்கு உங்களை. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, உங்க ஜனநாயகம் படம் கூட ஓடாது, ஃப்ளாப்பாக தான் ஆகும். விஜய் சீமான் கம்பாரிசன் வந்து சீமானுக்கு தான் ப்ளஸ்ன்னாரு, அது அப்படியே நடந்துக்கிட்டு இருக்குது. விஜயை பார்த்துட்டு இப்போ சீமானை பார்க்கும்போது மக்களுக்கு ஆஹா சீமான் எவ்வளோ பெரிய தலைவர், அவர் எவ்வளோ துணிச்சலான ஆள், அவர் எவ்வளோ பெரிய ஆளுமை, தன் தொண்டர்களை தன் தம்பிமார்களுக்கு எவ்வளோ அறிவு புகட்டக்கூடியவர், எவ்வளோ கட்டுப்பாடாக கட்சியை நடத்தக்கூடியவர், இவர் தான் என் மாற்று அப்படின்னு எல்லாரும் பேசுகிறான்.
விஜய் நடந்து கொண்ட விதம் எல்லாம் பார்க்கும் பார்க்கும்போது சீமான் உண்மையிலே கிரேட் தான். நீங்க சொன்ன ஒரு பாயிண்ட், விஜய் சீமான் கம்பேரிசன்ல சீமான் ஏறுவார்னு, அது நிஜமாலே அது உண் உண்- உண்மைதான் அது. ஏன்னா சீமான் ஒரு லீடரா ப்ராப்பரா நடந்துக்கிட்டாரு, ஒரு ரொம்ப நுவான்ஸ்டா போயிட்டு இருக்காரு, நே நேர்மையா இருந்து அந்த பாதிக்கப்பட்டவங்களோட இருந்து ஸ்ட்ராங்கா இருக்காரு. இப்ப விஜய் பாஜகவுடன் கூட்டணி போவாரு, பாஜக கூட்டணி போவாருன்னு தெரிஞ்சோடனே பல பேர் பல நடுநிலையாளர்களே வந்து சீமானை பாராட்டுறாங்க. என்ன ஆனாலும் களத்துல இருந்து போல்டா நின்று இருக்காரு, ஆனா இவர் ஒரு சின்ன கேஸ் போட்டதுக்கே அங்க பாஜக கிட்ட உதவிக்கு போய் நிக்கிறாரு. அப்போ உண்மையா சீமான் துணிச்சலை பாராட்டணும்.